புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் அன்பு மகன் திரு சண்முக பாண்டியன் அவர்கள் அன்பு இயக்கத்தில் படைத்தலைவன் என்ற படம் நடித்து வந்தார். பொதுவாக புரட்சி தலைவர் விஜயகாந்த் அவர்களால் வெற்றி பெற்றவர்கள், வாய்ப்பு கிடைத்தவர்கள் என பலர் உள்ளனர் திரை உலகத்தில். அதன் காரணமாக நான் தான் விஜயகாந்தின் மகனிற்கு வாய்ப்பு கொடுப்பேன், என்னுடன் நடிக்கட்டும் என பலர் வாய்ப்பு கொடுப்பதாக கூறினார்கள். அந்த வகையில் திரு லாரன்ஸ் அவர்கள் திரு சண்முக பாண்டியனுடன் படைத்தலைவன் படத்தில் இணைந்து நடித்துள்ளார். சென்ற வாரம் நடந்த இசை வெளியீட்டு விழாவில் திரு சசிகுமார், ஏ ஆர் முருகதாஸ் போன்ற ஜாம் பவான்கள் திரு சண்முக பாண்டியனை வாழ்த்தி பேசினார்கள். அப்போது அவர்களுக்கும் விஜயகாந்த் அவர்களுக்கும் இடையில் உள்ள நட்பை பற்றி பேசினார்கள். அதில் ஏ ஆர் முருகதாஸ் கூட ரமணா படத்தை ரமணா டூ வாய்ப்பு உள்ளது எடுப்பதற்கு, நீங்கள் வளர்ந்து வாருங்கள் என்று கூறினார். அந்த அளவிற்கு வாய்ப்பு கண்முன்னே கொட்டி கிடக்கின்றது என்றுதான் நினைத்தோம். ஆனால் இன்று இருபத்தி மூன்றாம் தேதி படைத்தலைவன் திரைக்கு வருவார், நாம் கண் கண்டு ரசிக்கலாம் என கேப்டனின் ரசிகர்கள் வரிந்து கட்டி கொண்டு நின்றனர். ஆனால் படம் வெளிவருவதில் சில பிரச்சனை உள்ளதாக தகவல் வந்துள்ளது. இன்று திரைக்கும் வரவில்லை, திரையரங்கத்திற்கு படம் வரவில்லை. திரையரங்கு பிரச்சனை உள்ளது, பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை உள்ளது என்ற தகவல் கசிந்தது. படம் அடுத்த வாரம் வர வாய்ப்புள்ளது என தகவல் கிடைத்துள்ளது. பலரின் பிரச்சனையை தீர்த்தவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இன்று அவரது மகன் படத்துக்கு பிரச்சனை வந்துள்ளது. திரு விஜயகாந்த் அவர்கள் மூலம் உதவி பெற்றவர்கள் ஏராளமானவர்கள். விஜயகாந்த் மகனுக்கு உதவி செய்ய களத்தில் குதித்துள்ளதாகவும் தகவல் வந்துள்ளது. இந்த தகவலை வைத்து நாம் பார்க்கும்போது இதைத்தான் தர்மம் தலை காக்கும் என்றார்களோ பெரியவர்கள் என்று நினைக்க தோன்றுகிறது. ஏனென்றால் விஜயகாந்தின் மகனிற்கு ஒரு பிரச்சனை, படம் வெளிவருவதில் பிரச்சனை என்றதும் பலர் அதற்கான முயற்சி எடுத்து பிரச்சனையை தீர்ப்பதற்கு வழிவகை செய்து வருகின்றனர். நிச்சயம் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களின் மகன் திரு பிரபாகரன் அவர்கள் தேர்தலில் நின்று மயிரிழையில் தோற்றார். அந்த தோல்விக்கு உண்மையில் மக்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை.
சரி, இரண்டாவது மகன் படைத்தலைவன் என்ற முதல் படத்தை வெளியிடுகிறார். அதன் மூலம் வெற்றியை கொடுத்து கேப்டனின் ஆத்மா சாந்தியடைய செய்வார்கள் மக்கள் என்று எதிர்பார்த்திருந்த நேரத்தில் அந்த படத்திற்கும் சிறு தடை ஏற்பட்டுள்ளது. இருந்தாலும் விஜயகாந்த் அவர்களிடம் உதவி பெற்று வளர்ந்தவர்கள் அதற்கு உதவி செய்து படத்தை வெளியிடுவதற்கான வேலையை செய்து வருவதாக கேள்விப்பட்டவுடன் நமது மனம் சற்று இன் இன்பத்திற்கு தள்ளிவிடப்பட்டுள்ளது. மிக விரைவில் எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் ரசிக பெருமக்கள். நிச்சயம் இந்த படத்தை வெற்றி பெற செய்வார்கள். திரு சண்முக பாண்டியன் அவர்கள் நல்ல உடல்வாகு, கேப்டனை விட மிகவும் திடமாக இருக்கிறார். அவரதின் உயரம், உடல் அமைப்பு வைத்து பார்க்கும்போது இவர் நிச்சயம் தமிழகத்திற்கு ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக வெளிப்படுத்துவார். ஆக்ஷன் ஹீரோ தமிழ்நாட்டிற்கு புதிதாக கிடைத்துள்ளார் என்ற ஒரு எண்ணத்திற்கு இழுத்து செல்கிறது. இவர் விஜயகாந்த் அவர்களுடன் இருக்கும் படங்கள், புகைப்படங்களை பார்க்கும்போது நமது கண்களில் தண்ணீர் வருகிறது. ஏனென்றால் ஒரு ஒரு பெரும் தலைவன், தலைவனைத்தான் நாம் என்ன சொல்வோம், கேப்டன் என்போம். அந்த கேப்டன் அருகில் நின்ற ஒரு சிங்கக்குட்டி இன்று திரையில் தன்னம் தனியாக குதித்து முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது. இந்த குட்டி வெற்றி பெற, சிங்கக்குட்டி வெற்றி பெற தமிழக மக்கள் தயாராக இருக்கின்றனர். அடுத்தடுத்து நல்ல ஆக்ஷன் திரைப்படங்களை இவர் நடித்து வெளியிட வேண்டும். அடுத்து விஜய் அண்ணன் உடன் நடிப்பதற்கு தயாராக இருப்பதாக கூறினார். அதே போன்று ஒவ்வொரு நடிகரும், பெரிய பெரிய நடிகர்கள் நாங்கள் உங்களுடன் நடிக்கிறோம் என்று கூறினார்கள். அந்த அளவிற்கு இவர் செல்ல பிள்ளையாக இருக்கிறார். நிச்சயம் இவருக்கு என தனி திறமையும் உண்டு. அந்த முகத்தை பார்க்கும்போதே தெரிகிறது. வரட்டும், வெல்லட்டும்.